Vanakkam and welcome to cinema scans. நான் உங்கள் சினிமா ரசிகர்களின் ரசிகன் அக்கா Keerthi Suresh. Keerthi Suresh அக்கான்னு சொன்ன உடனே அதிர்ச்சி அடையாதீங்க. இதுக்கப்புறம் ரசிகர்கள் Keerthi Suresh அக்கான்னு கூப்பிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. எதுக்கப்புறம்ன்றதை பத்தியும் குற்றப்பரம்பரையை தழுவின சசிகுமார் பத்தியும் பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா பத்தின ரெண்டு குட் நியூஸை பார்த்துடலாம் வாங்க. முதல் குட் நியூஸ் என்னன்னா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சினிமா வரலாற்று சாதனை புரிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, தமிழ் சினி ஃபீல்டுல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் சுமார் இருநூத்தி முப்பது படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த வருஷத்தோட கடைசி வெளியீட்டு நாளான டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியாக இருக்கிற சுமார் பத்து படங்களையும் சேர்த்தா இருநூத்தி நாற்பது படங்கள். ஓடிடியில டைரக்டா வெளியான பத்து படங்களையும் இந்த லிஸ்டில் சேர்த்தா இந்த வருஷம் மட்டும் சுமார் இருநூத்தி ஐம்பது படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. எது எப்படியோ இருநூத்தி ஐம்பது படங்கள் வெளியாகிற அளவுக்கு சினி ஃபீல்டுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டா அமைஞ்சதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அடுத்த குட் நியூஸ் என்னன்னா, சலார் படம் எதிர்பார்த்த அளவுக்கு குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல ஓடல. படம் நல்லா இல்லைன்னு நெகட்டிவ் விமர்சனம் வந்தா உடனே மோசமான படம்னு சொல்லாம கலவையான விமர்சனங்களை பெற்ற படம்னு சொல்றதுதான் இப்போ பேஷன்றதால எதுக்குங்க வம்பு. நானும் அதே மாதிரி சொல்லிடுறேன். சலார் படம் கலவையான விமர்சனங்களை பெற்ற நிலையில சலார் படம் ஓடுற ஸ்கிரீன்ஸ் குறைஞ்சிட்டே வர அந்த இடங்கள்ல ஆயிரம் பொற்காசுகள் படம் பிடிச்சிட்டே வருதாம். ஆயிரம் பொற்காசுகள் படம் காமெடியா நல்லா இருக்காம். பல ஸ்கிரீன்களை ஆயிரம் பொற்காசுகள் படமும் சில ஸ்கிரீன்கள்ல சபாநாயகன் படமும் பிடிச்சிட்டு வருதாம். அடிதடி, வெட்டுக்குத்து, வன்முறை மாதிரியான படங்கள் ஓடலைன்னா தானே அந்த மாதிரியான படங்களை எடுக்காம இருப்பாங்க. நாமளும் நல்ல நல்ல படங்களை பார்த்து ஆதரிச்சு நல்ல சமுதாயத்தை வளர்க்க முடியும். அதனால தான் இதை இரண்டாவது குட் நியூஸ்ன்னு சொன்னேன். நான் சொன்ன இந்த ரெண்டு குட் நியூஸுமே பிடிச்சிருந்தா லைக் போடலாமே. நீங்க நம்ம சேனலுக்கு நியூ ஒன்னா இருந்தா please subscribe and support my channel. சரிங்க, இப்போ அடுத்த அப்டேட் என்னன்னா, குற்றப்பரம்பரைன்ற நாவலை தழுவி வெப் சீரியல் ஒன்றை எடுக்க போறதா சசிகுமார் சொல்லி இருக்காரு. இந்த வெப் சீரியல்ல சத்யராஜ் சார் நடிக்க போறதாவும் சொல்லி இருக்காரு. இருங்க இருங்க, வீடியோ இன்னும் முடியல. Keerthi Suresh ஐ பத்தி சொல்லாம வீடியோவை முடிச்சேன்னா அந்த பாவம் என்னை சும்மா விடுமா? ஹிந்தி வெப் சீரியல் ஒண்ணுல Keerthi Suresh முன்னணி கதாபாத்திரத்துல நடிக்க இருக்காங்களாம். அக்கான்னு தலைப்பிடப்பட்டுள்ள இந்த வெப் சீரியல்ல கபாலி பட கதாநாயகி ராதிகா ஆப்தேயும் நடிக்கிறாங்களாம். த்ரில்லர் கதையா இந்தியில உருவாகிற இந்த சீரியல் மற்ற மொழிகள்லேயும் வெளிவரப்போகுதாம். அக்கான்ற இந்த வெப் சீரியல் ஹிட் ஆனா ரசிகர்கள் Keerthi Suresh ஐ அக்கான்னு கூப்பிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியான லேட்டஸ்ட் அப்டேட்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.